மகாநதி சீரியலில் இப்போ தெளிவாக காவேரி வந்து விஜய் கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது எனக்கு ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரியணும். அது என்னன்னா, நீங்கள் வந்து மூவ் ஆன் ஆயிட்டீங்க, இப்போ நம்ம தான் நான் தான் உங்கள் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக இருக்கீங்க. வெண்ணிலா வந்து நீங்கள் ஒரு பரிதாபத்தில் ஒரு சிம்பதியில் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதே மாதிரி வெண்ணிலா மனசில் நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அவ அவங்க வந்து என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. என்னால் உங்களை வந்து வெண்ணிலா நினச்சிக்கிட்டே அதுக்கப்புறம் என்னை கொடுமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையெல்லாம் என்னால் வாழ முடியாது. இந்த பாரதி கண்ணம்மா சீரியலில் கூட வில்லி ஒருத்தவங்க வருவாங்கல்ல, அந்த மாதிரி ஏன் பின்னாடி வில்லி வரதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். எனக்கு நிம்மதியாக உங்களோட வாழணும். அது வரைக்கும் வெண்ணிலா மனசில் என்ன இருக்குன்றது தெரியணும். அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு வேண்டவே வேண்டாம் விஜய் அப்படின்னு சொன்ன உடனே விஜய் சொல்கிறார், ஐயோ நீ அதை பற்றிலாம் கவலையே படாத காவேரி, நான் தான் உனக்கு அந்த ட்ரஸ்ட்டை கொடுக்க மறந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் ட்ரஸ்ட்டை கொடுக்காம இருந்து தப்பு பண்ணிட்டேன். கண்டிப்பாக உனக்கு அந்த குற்ற உணர்ச்சியே இருக்காது. வெண்ணிலா மனசில் நான் இருக்க மாட்டேன், அந்த அளவுக்கு ஒரு நிலைமை வரும், புரியுதா அப்படின்னு சொல்லும்போது சரி சரி அப்படி இப்போ உடனே கோவப்பட்டு எதுவும் கத்தாத, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம். எத்தனை ஜென்மம் ஆனாலும் நீ தான் எனக்கு பொண்டாட்டி, நான் தான் உனக்கு புருஷன், உன்னை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு கணத்தில் கை வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரியுமே அதை வந்து முழு மனசோட அக்செப்ட் பண்ணிட்டு அப்போ சரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.